நகரத்திற்கு அருகாமையில் வடக்கு பார்த்து கட்டப்பட்ட இரண்டு படுக்கையறை வீட்டை சொந்தமாக்க ஒரு அரிய வாய்ப்பு. இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கும் புதிய வீடு நம்ம pollachi யில் நகரத்தின் அருகில் மூன்று புள்ளி ஐந்து சென்ட் மனையிடத்தில் இரண்டு படுக்கையறைகளை அமைத்து அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் கார் பார்க்கிங் வசதி மற்றும் இருபத்தி நான்கு மணி நேர குடிநீர் வசதிகளுடன் சிறந்த குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ளது. pollachi யின் மையப்பகுதியில் போக்குவரத்து வசதிகளுடன் அமைந்துள்ள இந்த புத்தம் புதிய வீடு எழுபது லட்சத்தில் விற்பனைக்கு தயாராக உள்ளது. இந்த வீட்டுக்கு வங்கி கடன் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற பல்வேறு வகையான வீடுகள் உள்ளன. நீங்கள் விரும்பும் பகுதியில் உங்களுக்கு பிடித்த வடிவமைப்பில் வீடுகளை தேர்வு செய்யலாம். மேலும் வீடுகள் வாங்குவதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நாங்கள் செய்து தருகிறோம். வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு.